தான் மன அழுத்தத்துல இருக்கோங்கிறத யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய மன அழுத்தம் தானே. அதாங்க தனுசு ராசி. தனுசு ராசிகள் பிறந்த ஆண்கள் அதீத மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது. முதல் மரியாதை படத்தை பத்து தர பார்த்துட்டையா, அந்த மாதிரி ஒரு லைஃப் என் வாழ்க்கையில இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருமண பந்தத்தால் ஒரு மன அழுத்தம். மூணு முடிச்சு என்னைக்கு கழுத்துல ஏறிச்சோ அன்னையிலிருந்தே வாழ்க்கை முட்டாளா போச்சியா அப்படின்னு சொல்ற மாதிரி தனுசு ராசி பெண்கள். என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியலையே, கல்யாண வயசு வந்து அதுக்கு ஒரு குழந்தைய கல்யாணம் பண்ணி நான் பார்க்க முடியலையே, நான் வாழ்ந்தாத வாழ்க்கையை என் பிள்ளை வாழணுமே, அதை என் கண்ணுல பார்க்க முடியே அப்படின்னு நிறைய தனுசு ராசிக்கார பெண்கள் மன அழுத்தத்துல இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளவு ப்ரெஷர் குடும்பத்துக்குள்ளேயும் வரும், சுற்றத்தார்னாலையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். ஆனாலும் கூட குடும்பமே எனக்கு கோவில், வீடு எனக்கு குலதெய்வம், என் பிள்ளைகளே என்னுடைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு முழு அர்ப்பணிப்போட வீட்டுக்குள்ளேயே ஒரு சன்னியாச மனநிலையோட வாழக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னா தனுசு.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல மன அழுத்தம் பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? மன அழுத்தம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களும் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல தனுசு ராசி நீங்க எல்லாம் காத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஆல்ரெடி என்னென்ன விஷயத்துல நீங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா ஜோதிடம் சார்ந்து எந்தெந்த கிரகங்கள் உங்களுடைய மன அழுத்தத்துக்கு காரணம் அப்படின்னு இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல தனுசு ராசி நேயர்கள் நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
தனுசு ராசி நேயர்கள் இவங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளார்?
பொதுவாக வந்துட்டு தனுசு ராசி வந்து குருவோட அம்சமா இருக்கிறனால யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, மனிதனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தானே மன அழுத்தத்துக்கு காரணமா இருக்க போகுது. அதற்கு உதவக்கூடிய குணம் கொண்டவர்களாக, பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர்களாக, மன அமைதியை விரும்புபவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. சரி, அவங்களுக்கு ஏன் மன அழுத்தம் வருது? மனசுன்னு இருந்தா அழுத்தம் வரத்தான் செய்யும் இல்லையா? தனுசு வந்து குருவினுடைய ஆதீனம் பெற்ற ராசி. அந்த சந்திரன் வந்து இங்க உட்கார்றாருன்னு சொன்னா தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதியே வந்து ராசி மேல உட்கார்றாரு, எட்டாம் அதிபதியே வந்து உட்கார்றாரு. அவர் ஒவ்வொரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பாரு. மூலத்துல இருக்கிறாரா, பூராடத்துல இருக்கிறாரா, உத்திராடத்துல இருக்கிறாராங்கிறத பொறுத்து அவர்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். எல்லா ராசிக்காரருக்கும் ஒரு விதமான மன அழுத்தம் வருங்க. அந்த மன அழுத்தம் வந்தா பேசுவோம், நாலு பேர்கிட்ட பிடிச்சவங்கள்ட்ட பேசுவோம், கூட இருக்கிறவங்கள்ட்ட, ரொம்ப க்ளோஸ் ஆனவங்கள்ட்ட அதை ஷேர் பண்ணுவோம் இல்லையா? அம்மாட்ட சொல்லுவோம், அப்பாட்ட சொல்லுவோம், ஒய்ஃப்ட்ட சொல்லுவோம், அண்ணன்ட்ட சொல்லுவோம், தம்பிகிட்ட சொல்லுவோம், தங்கச்சிட்ட, இப்படி தானே ஒவ்வொருத்தரும் அதை ஷேர் பண்ணிக்கிறோம். ஒண்ணுமே இல்லைனாலும் ஒரு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸாக வச்சு அதை வந்து தன்னுடைய சோகத்தை, இயலாமையை நாலு பேர்கிட்ட அதை ஷேர் பண்றதானே மனித இயல்பு. தான் மன அழுத்தத்துல இருக்கோங்கிறத யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய மன அழுத்தம் தானே. அதாங்க தனுசு ராசி.
ஓ.
நான் மன கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு மனம் ரொம்ப வலிக்குது, பெயினா இருக்கு, என்னை ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்க, என்னை ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க, எனக்கு ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணி என்னை வந்து நடுத்தருவுல விட்டுட்டாங்க அப்படின்னு தனக்கு தெரிஞ்சா கூட அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி தனக்கான ஆறுதலை தேடாத ஒரு ராசி தனுசு ராசி. அதுலதான் இவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகவே வருது. தான் மனக்காயம் பட்டிருக்கேங்கிறத ஒருத்தர்கிட்ட காட்டவே கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு மன அழுத்தம். அப்படி ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுவே இவர்களுக்கு பெரிய மன அழுத்தம். நம்ம இப்படி ஒரு துக்கத்துல இருப்போங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, என்னுடைய கௌரவம் பாதிச்சிருச்சு, அதை இமேஜ்னு சொன்னாங்கல்ல, என்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. இவர்களுக்கு ஆறாம் அதிபதியா சுக்கிரன் வர்றாரு. நான் ஏன் இந்த இடத்துல ஆறாம் அதிபதியை சொல்றேன் அப்படின்னா, ருண ரோக சத்துரு எதிரி கடன் வழக்கு ஸ்தானம்ங்கிறது ஆறாம் அதிபதி தான். ருணம்ங்கிறது உடம்புல வர்ற காயம் மட்டும் இல்ல, மனசுல வர்றதான் காயம். ஒரு நோய்க்கு தீர்வு கூட மனம் சரியா இருந்துச்சுன்னு சொன்னா மனசுல அந்த நோய் தீரணும்னு நினைச்சாங்கன்னா மருந்து அதுக்கு வழி கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த மனசே காயமா இருந்தா அதுக்கு மருந்து எங்க போய் தேடுறது? அப்படிங்கும்போது அந்த சுக்கிரன் எதுக்கெல்லாம் காரகரா வர்றாரு? தாம்பத்திய கிரகம் அப்படின்னு பேரு சுக்கிரனை, களத்திர காரகன் அப்படின்னு பேரு, ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பேரு. அப்ப இந்த தனுசு ராசிகள் பிறந்த ஆண்கள் அதீத மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது. வெளியில எனக்கு கௌரவம் இருக்கியா, மதிப்பு இருக்கியா, மரியாதை இருக்கியா, ஸ்டேட்டஸ் இருக்கியா, வீட்டுக்குள்ள பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையா, முதல் மரியாதை படத்தை பத்து தர பார்த்துட்டியா, அந்த மாதிரி ஒரு லைஃப் என் வாழ்க்கையில இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருமண பந்தத்தால் ஒரு மன அழுத்தம். அதே நேரத்துல பெண்களை பொறுத்தவரையும், அதாவது விஜயகாந்த் சார் படத்துல ஒரு பாட்டு வரும், மூணு முடிச்சால முட்டாள ஆணை கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள இப்ப விழுந்தேன் சேருக்குள்ள, அந்த மாதிரி இந்த ஆண்களுக்கு எழுதியிருக்க கூடாது, எங்களுக்கு எழுதியிருக்கணும்யா, மூணு முடிச்சு என்னைக்கு கழுத்துல ஏறிச்சோ அன்னையிலிருந்தே வாழ்க்கை முட்டாளா போச்சியா அப்படின்னு சொல்ற மாதிரி தனுசு ராசி பெண்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகுது. அப்ப உடனே கல்யாணம் பண்ணவங்க பூரா இப்படிதான் பிரச்சனையில இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. மன அழுத்தம் வருவதற்கான சந்திரன் சுய ஜாதகத்திலே பாதிக்கப்பட்டு இருக்கும் போது, நான் சொல்ற நுட்பம் என்னன்னா, தனுசு ராசியில நீங்க பிறந்துட்டீங்க, ஒரு நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறார், அந்த சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கிறார், சுக்கிரனும் உங்க ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவரே ரோகாதிபதியாக வருகிறார், அவரே ரோகத்தை எந்த வடிவுல கொடுப்பாரு? இந்த வடிவுல கொடுப்பாரு. அப்ப சரி, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா கண்டிப்பா இருந்திருப்பீங்க. அப்ப இந்த நிலை வரும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை, மன அழுத்தம் உங்களுக்கு உண்டாயிடுது. தலைவர் அதோட விட்டுருவாரா? உங்க ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய மற்றொரு ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உங்க ராசிக்கு பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துல நீச்சம் என்ற நிலையை போறார். அப்ப நாலாம் இடத்துல ஆறாம் அதிபதி போய் உச்சம் வரும்போது பொதுவா வந்து ஆறுக்கு அதிபதி ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறையணும். அது காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாம் இடமாகவும் உங்க ராசிக்கு நாலாம் இடமாகவும் வர்றதுனால நிறைய தனுசு ராசிக்காரர்கள் தூக்கத்தை கெடுத்துக் கொள்வது, தன்னுடைய மரியாதை கெட்டு போறதுனாலையும் பிரம்மாண்டமா ஒரு விஷயத்தை திங்க் பண்றது. ஓவரா தனுசு ராசிக்காரர்கள் அந்த மதிப்பு மரியாதைக்காண்டி கடனை உடனே வாங்கியாவது ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்து நகை நட்டு பணம். ஏன்னா குரு வந்து பொன்னன். அந்த குரு அப்படின்ற அந்த கௌரவமும் நகையும் ஆபரணங்களையும் மனைவிட்ட வாங்கி அடமானம் வச்சிடுறது, அல்லது பெண்களா இருக்கிறவங்க கணவர் தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறார்களே அப்படின்னு சொல்லி எந்த உத்தரவாதமும் இல்லாம தொழிலுக்காக எடுத்து கொடுத்துறது, இன்னொருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இன்னொருத்தருக்கு வாங்கி கொடுக்கறது. சரி, தனுசு ராசிக்கார பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நகை இல்லாம போறாங்கன்னா இதை எடுத்துட்டு போங்க, ஃபங்க்ஷன்ல போட்டு வாங்க அப்படின்னு சொல்றது, காசு எங்கேயாவது கடனை வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி தான் குடும்பத்துல கணக்கு ஒரு பிள்ளை அப்படி பிறந்திருக்குன்னு சொன்னா அதுக்காக தன்னுடைய வாழ்க்கை எந்த லெவலுக்கும் தியாகம் பண்றது, தன் வாழ்க்கையை அழித்துக்கிறது, தன்னுடைய சுகத்தை கெடுத்துக்கிறது, தன்னுடைய தூக்கத்தை கெடுத்துக்கிறது, தனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை எல்லாம் தன் குழந்தைகளுக்காக அர்ப்பணிக்கிறது. அதுல ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குன்னு சொன்னா எந்த பிள்ளை வாழ்வு இழந்து இருக்குதோ, எந்த பிள்ளை அதை சொல்லுவாங்கல்ல வளர்ச்சியா வந்துருச்சுன்னு என் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிள்ளைக்காக அந்த தனுசு ராசிகளை பிறந்த பெண்களோ ஆண்களோ தன்னுடைய வாழ்க்கையை முழுசும் தன்னுடைய சந்தோஷத்தை தியாகம் பண்ணுவாங்க. அதுலதான் எங்களுக்கு பெரிய மன அழுத்தம். அந்த சுக்கிரன் தன்னுடைய கடத்திரத்தினாலும் தான் ஒரு பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு கடத்திர பந்தத்தை உருவாக்குவதன் மூலியமாகவும் தன்னுடைய வீடு வாசல் சொத்து சுகம் பாக்கியம் பூமி அத்தனை இழந்துட்டோமே இழந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் இருக்கு, பாக்கிய ஸ்தானத்திலையும் இருக்கு, ராசி மேலே இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு மேஷம் ஐந்தாம் இடமா வரும். அந்த வீட்டுல பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் நட்பு, உறவு, பாசம் அப்படின்ற பேர்ல சொல்லுவாங்கல்ல, செல்சோற்று கடன் தீர்க்க சேராதைகள் சேர்ந்து வந்திற்கில் வீழ்ந்தாயடா கர்ணான மாதிரி தான் பெரிய பெரிய கருணைன்னு நினப்பு. இவங்க கொண்டு போய் தன்னுடைய எல்லா பலத்தை ரொம்ப உண்மையா இருக்கும், ரொம்ப நேர்மையா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் தன்னுடைய பூர்வ புண்ணிய பந்தம், என் பூர்வீக ஊர்ல போய் நான் வீடு கட்டணும், என் பூர்வீக ஊர்ல போய் நான் கோயில் கட்டணும், என் பூர்வீக ஊர்ல நான் பேர் எடுக்கணும், புகழ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூர்வ புண்ணிய பந்தத்தால தனக்கு தேவையினே தெரியாம எல்லாத்தையும் இழந்து கொடுத்து மன அழுத்தத்துக்கு ஆளாகுது. ஐந்தாம் இடங்கிறது புத்திர பாவருங்க. அந்த புத்திர பாவகம் ராசிக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய மேசத்திலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருப்பதால் குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன அழுத்தம். குழந்தைகள் உருவானதுக்கு அப்புறம் என் குழந்தைய நல்லபடியா வளர்த்தரணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியலையே, கல்யாண வயசு வந்து அதுக்கு ஒரு குழந்தைய கல்யாணம் பண்ணி நான் பார்க்க முடியலையே, நான் வாழ்ந்தாத வாழ்க்கையை என் பிள்ளை வாழதுமே, அதை என் கண்ணுல பார்க்க முடியே அப்படின்னு நிறைய தனுசு ராசிக்கார பெண்கள் மன அழுத்தத்துல இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். தனுசு ராசிக்கார ஆண்கள் அதை காமிச்சுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா இவங்க தான் மன அழுத்தம் படணுங்கிறத வெளியில காட்டக்கூடாதுங்கிறதே இவர்களுக்கு மன அழுத்தமா வர்றதுனால எனக்கும் அத்தனை இல்லாமையா போயிடும், எனக்கும் என் புள்ள நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இல்லாமையா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தனுசு ராசிக்கார ஆண்கள் தன்னுடைய குழந்தைகளால் தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக பெரிய மன அழுத்தத்திற்கு அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பரணி மேஷத்துல இருக்கிறதுனால இவர்களை ஆளாகும்.
அடுத்து ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிய ஸ்தானம், சூரியனுடைய வீட்டுல அந்த பூர நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இவர்களுக்கு இருக்கிறதுனால தன்னுடைய பாகியத்திற்காக, தன்னுடைய புகழுக்காக, தன்னுடைய செல்வத்திற்காக, தன்னுடைய சேமிப்பிற்காக வாழாத அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சபையிலேயோ, ஒரு கோவில்லையோ, ஒரு பொது இடத்திலேயோ, தன்னுடைய குடும்பத்திலேயோ அந்த சூரியனுக்கு உண்டான ஆளுமை தன்மை, அந்த சூரியனுக்கு உண்டான தகுதி, மதிப்பு, மரியாதை கிடைக்கலன்னு சொன்னா, ஒரு வேலையே செய்யறாங்க தனுசு ராசிக்காரர்கள், முழு அர்ப்பணிப்போட வேலை செய்யறாங்க, பெண்களும் வேலை செய்யறாங்க, ஆண்களும் வேலை செய்யறாங்க. ஆனா அந்த நிறுவனத்துல தனக்கான மதிப்பு தகுதியை வந்து தன்னுடைய செயலாலேயே, தன்னுடைய பாடி லாங்குவேஜ்னாலேயே, தன்னுடைய தனித்திறமைகளாலேயே உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த மதிப்பு கெடும் விதமா அவர்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா இவங்கனால தாங்கிக்கவே முடியாது, திரும்ப கண்டினியூ பண்ணவே முடியாது. அது எவ்வளவு வருமானங்களாக இருந்தாலும் தூக்கி போட்டு போகக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. அதுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுமே இந்த மாதிரியான வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதீத மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க.
சரி, இப்போ தனுசு ராசிக்காரர்கள் வந்து கௌரவம் பாக்குறதுனாலயே இவங்களுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க. அப்போ வீட்டுல இவங்க கௌரவம் பார்த்தாங்கன்னா இதனால பிரச்சனை வருங்களா?
ஏன் இல்லை? அதாவது சொல்லுவாங்க, இப்ப உதாரணத்துக்கு ஒரு ரோட்ல போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோடு குண்டும் குழியுமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, கவர்மெண்ட் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு உட்கார வச்சு ஊராயா இது, நாடாயா இது, இந்த ஊரை விட்டே முதல் போயிடணுமையா அப்படின்றோம். இன்னொரு பக்கத்துல என்னுடைய தேசம், என்னுடைய நாடு அப்படின்ற ஒரு பற்று ஒரு பக்கம் மனசுக்குள்ள, நம்ம நாடு இப்படி ஆகி போச்சே அப்படின்ற கவலைய தான் மனசுக்குள்ள என்னமோ தனக்கு பெரிய துக்கம் வந்த மாதிரி அதை ஃபீல் பண்றது வந்து இந்த தனுசு ராசியினுடைய மன அழுத்தத்துக்கு முக்கியமான காரணம். அதே போல வீட்டுக்குள்ளேயுமே சரி, ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் கூட பெண் இனமே இப்படி தாயா அப்படின்றது, ஆண்கள் தப்பு செஞ்சா கூட இந்த ஆம்பளைகளே இப்படி தாயா அப்படின்னு பெண்கள் சொல்றது. ஒரு சின்ன தவறு ஒரு தனிநபர் பண்ணுவதற்காக ஒட்டுமொத்த இனத்தையே இவங்கெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காம்ப்ரமைஸே இவர்களுக்கு வராது. ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இல்லை, ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் சரியா இல்லை, ஏன் ஊரு சரியில்லை, ஏன் நாடு சரியில்லை, ஏன் வீட்டுல வச்சது வச்ச இடத்துல இல்லை, ஏன் இப்படி இல்லை அப்படின்ற கேள்வியை அடிக்கடி கேட்டு கேட்டு வீட்டுல இருக்கிறவர்களையும் டார்ச்சர் பண்ணி தானும் டார்ச்சருக்கு ஆளாகி அதீத மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னோம்னா தனுசு ராசி. அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா பட்டினத்தார் மாதிரி இவங்க வந்து துறவரம் போயிடலாமியா, அந்த வாழ்க்கையே வேணாமியா, இது போட்டு நம்மளை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துது, காசை தேடி என்ன பண்ண போறோம், எல்லாத்தையும் உருவாக்கி விட்டாச்சும் அவன் செட்டில் பண்ணியாச்சும் போயிடலாம் அப்படின்ற ஒரு உச்சமான ஒரு ஆன்மீகம் இவர்களே வரும். அந்த துறவுக்கான எண்ணம் வரும். பற்றற்ற மனநிலை ஒரு கட்டத்துல இவங்களுக்கு வரும். எல்லாத்தையும் தேடி கொடுத்த மனுஷன் ஒரு கட்டத்துல எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வரும். அந்த மனநிலை ஒருத்தருக்கு வரணும்னா எவ்வளவு மன அழுத்தங்களை தாங்குனா அந்த மனநிலை ஒருத்தருக்கு வரும். அவ்வளவு ப்ரெஷர் குடும்பத்துக்குள்ளேயும் வரும், சுற்றத்தாருனாலையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். ஆனாலும் கூட குடும்பமே எனக்கு கோவில், வீடே எனக்கு குலதெய்வம், என் பிள்ளைகளே என்னுடைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு முழு அர்ப்பணிப்போட வீட்டுக்குள்ளேயே ஒரு சன்னியாச மனநிலையோட வாழக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னா தனுசு.
ஓ.
அந்த பியூரான ஆன்மீகம் அந்த செயல்ல இருக்கும். அந்த பியூரான ஆன்மீகம் தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல இருக்கும். அந்த பியூரான ஆன்மீகம் தான் காட்டக்கூடிய பாசத்துல இருக்கும். அந்த பியூரான ஆன்மீகம் நல்லது செய், இல்லறமே நல்லறம், தயவே ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவகாருண்ய மனநிலையோட வீட்டுக்குள்ள இருப்பாங்க. ஆனா காட்டுது இது தனுசு ராசிக்கு நம்ம இப்ப இருக்கோங்கிறத வந்து இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணுமே, கொஞ்சம் டைம் விடுங்க, நான் பேசுறத கொஞ்சம் கேளுங்க. இவங்க ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அதை பத்து பேர் பாராட்டணும், உலகமே இவர்களை பத்தி பேசணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அந்த நேரம் தான் எவனுமே கேட்காம செல்லு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது இவர்களுக்கு பெரிய மன அழுத்தம். நான் பேசுறதை நீ கேட்கலையே, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கலையே அப்படின்றது தனுசு ராசிக்கு பெரிய மன அழுத்தமாக ஆளாக்கும். அதே நேரத்துல அவங்க ஒரு சின்ன செயலை செஞ்சுட்டு இவங்க பெரிய சாதனையை படைச்ச மாதிரி பேசும்போது தனுசு ராசியும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு என்கரேஜ் பண்ணுவாங்க. இவங்களை உத்வேகப்படுத்துவதற்கு ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவனே காலை வர்றானே அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும்.
பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம்னு சொல்லிட்டீங்க. சுக்கிரன் வந்து வேற எங்க இருக்காரு, வேற என்ன பாடெல்லாம் படுத்துவாரு?
சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் பாக்கியத்துல இருக்குன்னு சொல்றேன். வேற எங்க இருக்கிறாரு? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு. தனுசு ராசிக்குள்ள நான்கு பாதமும் பூராட நட்சத்திரம் இருக்கு. சொந்த காசுல சூரிய வச்சுக்கிட்டு மன அழுத்தத்துக்கு ஆளாகிற மாதிரி. இதுல சுதந்திர பிரியர்கள் தனுசு ராசிக்காரங்க. இவர்களுடைய சுதந்திரத்தை யாராவது கட்டுப்படுத்தினா, இவங்களுடைய டைமுக்கு யாரும் வேலையை கொடுக்கலன்னா, நீங்க தான் இருக்கணும்னு யாராவது நிர்பந்தப்படுத்தினா இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அப்படி ஒருவேளை நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு உறவு ரொம்ப முக்கியமானதாக இருந்தா கொஞ்ச நேரம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நம்ம போகணுமே, அங்கே இது பண்ணணுமே, அதை செய்யணுமே, இதை செய்யணுமே, இவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை யாருக்கு எடுத்தாலும் தனுசு ராசிக்காரர்களை மன அழுத்தத்திற்கு லக்னத்தில் அந்த ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்படுத்தி விடுவார். அப்ப தனுசு லக்னமா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, அந்த சுக்கிரன் அந்த இடத்துல புரட நட்சத்திரத்துல உட்காரும்போது அதே அப்பா இவங்க சுதந்திரம், இவங்களுடைய என்டர்டைன்மெண்ட், உங்களுடைய மைண்டே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆனா எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு வேலை வந்து உங்க தலையில உட்காந்துரும். எல்லா பொறுப்புகளும் உங்க மேல விழுந்துரும். அந்த எல்லா பொறுப்புகளையும் எடுத்து வச்சு பாத்துக்கிறேங்கிற பேர்ல எதையும் அனுபவிக்க முடியாம, நல்லதை சாப்பிட முடியாம, சரியா தூங்க முடியாம, சரியா பேச முடியாம, பிடிச்சவங்களோட பழக முடியாம. ஆனா இது வந்து ஆன்மீகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு ராசியாக இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருப்பதால் காதல், அன்பு, பாசம், ரொமான்டிக் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனா அந்த சப்ஜெக்ட் பக்கத்துல போகவே விட மாட்டாரு சுக்கிரன். அந்த பக்கத்துல போகும்போதுதான் அப்பதான் வந்து கரெக்டா எல்லா பிரச்சனையும் இவர்களுக்கு வரும். அதனால இவர்களுடைய சுதந்திரத்திலே ஒருத்தர் பறிக்கும் போது தனுசு ராசிக்காரர்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாவார்.
இந்த மன அழுத்தம் சீரீஸ் நம்ம பேசும்போது என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணுது. ஆனா இதுதான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம வாழ்க்கையில முடக்கிடக்கூடாது சார். நம்மளோட இயல்பான விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நிச்சயமா ஒரு கைடன்ஸா நம்மளுடைய மன அழுத்தம் சீரியஸ் இருந்துட்டு இருக்கு. தனுசு ராசி நேயர்கள் எது எதுக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க, அதுக்கு என்ன கிரகம் காரணம் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.